ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா கேரளா ஸ்பெஷல். அதில் இன்னைக்கு டிஃபன் காலைல என்ன செய்யணும்னா பத்திரி. நம்ம வந்து சாதா பத்திரி செய்திருக்கோம். இது கேரளாவில் அவங்க எப்படி செய்வாங்க, தேங்காய் பால் வச்சு ரெடி பண்ணுவாங்க. அந்த பத்திரியை தான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை தேங்காய், பச்சரிசி மாவு. ஓகே, நான் ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறேன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சாதனம் அரைச்சி எடுக்கணும். என்னதுன்னா ஒரு 4 பல் போல் சின்ன உள்ளி, ஒரு 1/4 ஸ்பூன் போல் ஜீரகம். ஏன்னா நான் வந்து அரை கப்பு, இதுதான் எனக்கு மெஷர்மெண்ட். ஓகே, 1/4 பங்கு நான் தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். போட்டு நம்ம தோரணுக்கெல்லாம் நுணுக்குவோம்ல, அந்த மாதிரி நுணுக்குனா போதும். இதுதான் சரியா. இனி என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரே பாத்திரத்திலே வேலை முடியும். ஏன்னா 2-3 பாத்திரம் ஆகாது. பச்சரிசி மாவு வறுத்தது வறுக்காதது எதுனால எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துருக்கோம். எடுத்தால அரைச்ச விழுது. இது லாஸ்ட் நான் ஆட் பண்ணுவேன். தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிடுவேன். லைட்டாக உப்பு, ரொம்ப போடாண்டா, ஈக்குவல் டேஸ்ட்டுக்கு வேணுங்கிறது போடாண்டா, லைட்டாக உப்பு போட்டாச்சா. அடுத்தால கொஞ்சமா சீனியும் போட்டுடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கையெல்லாம் வேண்டாம், இதை வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து தேங்காய் பால் கட்டியாக எடுத்திருக்கேன். இதுக்கு இது ஒரு கப்பு மாவுல 2 கப்பு பால். தண்ணி நான் ஆட் பண்ணிட்டேன், ஏன்னா பால் வந்து ரொம்ப கட்டியாக இருக்கு. கட்டி வராத அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான், இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு எல்லாம் சேர்த்து ஒரு பொடி பொடிச்சிட்டோம்னா எல்லாம் நல்லா நீட்டாக மிக்ஸ் ஆயிரும். நான் வந்து எனக்கு அந்த மெத்தட் தான் ரொம்ப ஈஸின்னு நினைப்பேன். இதில் வந்து கிடக்குது வந்து உள்ளி ஜீரகம் நம்ம பொடிச்சு போட்டோம்ல, அதுதான் அந்த திரி திரி திரியா தெரிய தவிர மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஏன் நான் இந்த பிஞ்சு வந்த மாதிரி இருக்கு இன்னைக்கு. லைட்டாக சூடு ஏறது வரைக்கும் நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அடுத்தல சிம்மில் வச்சு வரட்டி எடுத்துட வேண்டியதுதான். கூட கொஞ்சமாக நம்ம என்னன்னா நெய் ஆட் பண்ணணும். நெய் அது எப்படி கை விடாம நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கொஞ்சம் பாலெல்லாம் வத்த ஆரம்பிச்சோன்னா நம்ம சிம்மில் வச்சிருவோம். என்ன சிம்ல வச்சிருக்கேன். நீ வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அரை கப்பு இதுக்கு ஒரு கப்பு மாவு எடுத்துட்டு இவங்க ஏன் ரெண்டு ஃபுல் தேங்காய் பால் எடுத்தீங்கன்னு நினைப்பீங்க. இது வந்து உடனே இப்ப கட்டி ஆகாது, இப்ப ஒட்டாது. ஆனா கொஞ்சமாவது பத்திரி கொஞ்சம் திக்னஸ் வேணும். அதனால என்னன்னா சூடு ஆறுன உடனே நம்ம வந்து chapathi மாவுல ரெடி. அதுக்கு இது எதுக்குன்னா மாவு வேற எது மணமா இருக்கும். தேங்காய் பால் இந்த உள்ளி இப்படியே ஃபுல் ஃப்ளேம்ல வைக்கும்போது அந்த சவுண்டு இருக்காது, நீர் தண்ணிக்குள்ள சவுண்டே கேட்காது. அந்த டைம் என்ன செய்யுது, ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம அதை எப்படி ரெடி பண்ணுவோம்னு பார்ப்போம்னு. இருக்கா? இப்படி எடுத்தாலும் சாஃப்டா தான் இருக்கு. ஆனா இந்த மாதிரி எடுத்தோம்னா தேங்காய் பால்ல போடும்போது சில டைம் குளு குளுன்னு ஆயிரும். அதுக்காக வேண்டி என்ன செய்யணும்னா இது வந்து ஒரு பாதி அளவு ஹீட் போயிட்டு அதனால பச்சரிசி மாவு. அதே மாதிரி உப்பு ஏன் போடக்கூடாதுன்னா இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான் நம்ம ரெடி பண்ண போறோம். டிஃபன் மாதிரி சாப்பிடக்கூடாதுன்னுலாம் கிடையாது. சின்ன பிள்ளைங்க சாப்பிட்டு விடும், பெரியவங்களுக்கு இது கொஞ்சம் திகட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பால்லாம் பிடிக்காது. இல்லாட்டாலுமே சிலவங்க தேங்காய் பால் தேங்காய் தின்னாலே கொழுப்புன்னு சொல்லுவாங்க. தயவு செய்து எங்க நாகர்கோவிலா இருக்கட்டும், பக்கத்துல இருக்க திருவனந்தபுரமா இருக்கட்டும், தேங்காய் இல்லாம நமக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒவ்வொன்றுமே தேங்காய் போட்டு ஒரு கறி செய்து பாருங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
கரெக்டா செய்யணும்.
கரெக்டா செய்யணும். அதுக்காண்டி தேங்காய் கால் முறி ஒரு ஸ்பூன் போட வேண்டிய இடத்துல ஒரு தேங்காய் போடக்கூடாது. மேக்சிமம் தேங்காய் வந்து ஸ்கின் டோன் ஆகும். அந்த ஸ்கின்னே பார்க்க அவ்வளோ ஷைனிங்கா இருக்கும். இந்த பனி காலத்துல வந்து கை கால்லாம் பார்க்கலாம், நல்லா இருக்கக்கூடிய ஸ்கின்னுமே ட்ரை ஆயிரும். இப்ப எனக்கு ஸ்கின் வந்து வந்து ஆயில் ஸ்கின் தான். இங்க பாருங்க, இத்தனைக்கும் வருஷம் 45 வருஷமா நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் எண்ணெய் தேங்காய் இல்லை ஆனாலுமே ஒரு இதுக்கப்புறம் லைட்டா வரும், அது வராது. இந்த எப்பவுமே யூஸ் பண்ணீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தேங்காய் ரொம்ப யூஸ் பண்ணீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால்லாம் வருமான்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல தெரியல. தேங்காய் சேர்க்காம சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு தேங்காய் சேர்த்து சாப்பிட்டதுன்னா ஐயோ இதனாலதான் வந்துட்டு அப்படின்னு சொல்லி ஃபீல் ஆகும். நம்ம இந்த சைடு கேரளாவா இருக்கட்டும், தமிழ்நாடு நம்ம நாகர்கோவில் சைடா இருக்கட்டும், கன்னியாகுமரி சைடு தக்காளி எல்லாம் ரொம்ப அரைச்சி விட்டு கறி வைக்க மாட்டோம். மேக்சிமம் நாகர்கோவில்ல சென்ற நாகர்கோவில்ல தக்காளி வச்சு அரைச்சி ஊத்தி கறிகள் ரெடி பண்ணதே கிடையாது. யா, ஒவ்வொரு இடத்துக்கு இடம் வித்தியாசங்கள்.
நான் என்ன சொல்லி நல்லா இருக்காதெல்லாம் சொல்ல மாட்டேன், ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுவேன், அவ்வளோதான். இந்த கேரளா ரெசிபிலாம் இது வந்து ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் கால் பாத்திரம் மாவு நான் சேர்த்துருப்பேனா. இப்படிதான் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இதெல்லாம் முதலே ஒட்டி இருந்த மாவு இப்படி நம்ம ஒட்டலைல, அதனாலதான் சொல்லுது மாவு ஒட்டாம நம்ம எடுத்துட்டோம்னா நல்லா இருக்கும். ஓகேயா? எப்படி இருக்கு? ஒட்டாது. இந்த பேட்டர்ன்லாம் ரெடி பண்ணணும். மாவு வந்து நல்லா வேக வைக்கணும் இல்ல, ஒரு ஆஃப் குக் பண்ண உடனே நம்ம ஆற வச்சுட்டா கொஞ்சம் கூட கட்டியாயிரும். திரும்பி பச்சரிசி மாவு எடுத்துக்கிடணும். எடுத்து நம்ம விரவி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு விரவும் போது நம்ம கையில ஒட்டாத அளவு ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். இந்த இப்படி சின்ன சின்ன சீடை சைஸ்ல உருட்டி எடுத்துடணும். எப்படின்னா என்ன இருக்கா, இப்படி வச்சுட்டு நம்ம சின்னதா எடுத்தா போதும், இப்படி வச்சா போதும். ஓகேயா? அதுக்காக வேண்டி, ஏன்னா இது நான் என்ன சொன்னேன்னா இதுக்கு வந்து நம்ம தேங்காய் பால்ல தான் திரும்பியும் போட போறோம். பெருசா போட விடாதான்னு கேட்டா பெருசாலாம் போடலாம், அது உங்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு இதை பொறுத்து. ஒரு கரண்டி நெய் தான் நம்ம ஊற்றணும். தோசைகள் நல்லா காஞ்சிட்டு ஓகே, கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் எதுனாலும் நம்ம எடுத்துக்கிடலாம். ஏன்னா கல் இதாகிறதுக்காக வேண்டிதான். கிளாஸ்ல லைட்டா, ஏன்னா தோசைகள்ல சூடு இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சொல்லிதாரேன். என்ன இருக்குல்ல, இதை இப்படி சுடணும். தோசைகள் இது காஞ்சிட்டு காயலைன்னா அது நிற்கும். இதுதான் ஈஸியான மெத்தட். என்ன இருக்குல்ல, சிம்ல தான் நான் வச்சிருக்கேன். என்ன இப்படி வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணா போதும், நம்ம 3 விரல் தெரிய மாதிரி. நம்ம லைட்டா அதுக்கு தான் நம்ம எண்ணெய் தடவுனது. இரும்பு கல் தோசை கல்லா இருந்தா கொஞ்சம் கிறிஸ்பியா வரும். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு கொடுத்து விடுவோம்ல, இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து விடலாம். நான் போட்டு காணிக்கேன் எப்படின்னு.
உள்ளி ஜீரகம்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் இதை என்ன செய்திரும், செமிச்சிரும். ஓகே, நிறைய லைட்டாக அப்படி போட்டுரும். மாற்றி போட்ட அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிருவோம்னா நல்லா முருக வேகட்டு வர்றது வரைக்கும் நம்ம சூடாக்கணும். ஏன்னா பச்சை மாவும் போட்டு நம்ம இதில் மிக்ஸ் பண்ணோம்ல, அப்போ அது வேகணும்ல. அதனால அதாவது நம்ம இப்படி ஷேக் பண்ணும்போது அது உடையக்கூடாது. ஓகே, அதுக்காக தான் ஒட்டவும் கூடாது உடையவும் கூடாது. ஆனால் பாலில் போட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் அதை எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து என்னன்னா தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். சீனி கண்டிப்பாக போடணும் பிள்ளைங்களுக்கு கொடுக்கதா இருந்தால், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை உங்களுக்கு எது கிடைச்சோ அது போட்டாலும் பரவாயில்ல. கால் ஸ்பூன் தான் போட்டுட்டு, அதுமாரி பால் வந்து நம்ம விரவும் போது நல்லா திக்னஸாக எடுத்தோம். இதுக்கு அப்படி எடுக்காண்டாம். ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய பால் தான் நம்ம ஊற்றி விரவணும். இது ரெண்டாவது எடுத்தா ரெண்டாவது பால். ஓகே, ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் கட்டியை மிக்ஸ் பண்ணும்போது மட்டும் தண்ணியாக எடுக்கக்கூடாது. கட்டி பாலாக எடுத்துட்டோம்னா அந்த மாவு ஒரு இனிவு டேஸ்ட் வரும். அதுக்காகத்தான் மிக்ஸ் பண்ணிடுவோமா.
சுடலாம் வைக்காங்க.
இந்த இதுல ஒரு டிப்ஸ் சொல்லி நல்லா கேளுங்க. குடல் புண் இருக்கக்கூடியவங்க, அல்சர் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க, கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி இருக்கு இப்படியெல்லாம் நினைக்கக்கூடியவங்க, வயிறு அப்டாமினல் சம்பந்தமா என்ன நோய் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் நீங்க வந்து இந்த இதே மாதிரி கட்டியா இந்த அளவு செகண்ட் பால் எடுக்கல, இந்த மாதிரி எடுத்து டெய்லி ஒரு அரை கிளாஸ் குடிச்சீங்கன்னா கண்டிப்பா காலையில எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு டீ காஃபி குடிக்க பதிலாக ஒரு கப்பு தண்ணி, பச்சை தண்ணி குடிப்பாங்க.
காலையில.
நார்மல் வாட்டர் குடிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு இந்த மாதிரி ஒரு கப்புல பால் எடுத்து குடிச்சோன்னு உண்டுமானா ஒரு வாரத்திலே உங்களுக்கு அதில் உள்ள சேஞ்சஸ் தெரியும். ஓகேயா? பால் ரெடி பண்ணிட்டோமா?
இதுக்கு கட்டிப்பால் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதும், ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ ஃபுல்லாக இதுக்கு வேண்டி நாங்கள் அஞ்சு தேங்காய் பால் எடுக்க முடியுமான்லாம் கொஸ்டின்ஸ் வரும். அதுக்காக வேண்டி தான் ரெண்டாவது பால் எடுங்கன்னு சொல்லியாச்சு. அப்போ கொஞ்சம் அது தண்ணியாக தான் இருக்கும். மூணாவது பால் பால் கலர்லேயே இருக்காது, அது ஒரு விஷயம். நம்ம எவ்வளோ உரட்டி போடுகமோ அந்த அளவு நம்ம பால் ஊற்றி வச்சா போதும். அதை டிப் பண்ணணும், அவ்வளோதான். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். அது சிம்பிளான வேலை தான். சிம்பிள் இல்லை, கொஞ்சம் இது மெனக்கெடுத்த வேலை. ஆனால் வீக்லி ஒன்ஸ் நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு வயிறு சம்பந்தமான நோய்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு ரெமெடின்னு நான் சொல்லுவேன். ஓகே, இது வந்து கேரளா ரெசிபி தான். கேரளாக்கும் திருவனந்தபுரத்துக்கு நாகர்கோவிலுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் கிடையாது. ஸோ அங்கே என்னெல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் அதே மெத்தட், ஆனால் இங்கே கொஞ்சம் நம்ம வேற மாதிரி ரெடி பண்ணுவோம், அவ்வளோதான். ஆனால் இது பக்கா கேரளா மெத்தடு தான், தேங்காய் பால் பத்திரி. ஓகே, செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.